சேலம் கோட்டை மாரியம்மன் கோயில் தமிழ்நாட்டில் மிக பிரசித்தி பெற்ற தலமாகும். மாரியம்மன் தெய்வம் தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் வாழும் மக்களின் பாதுகாவலராக, நலத் தெய்வமாக வணங்கப்படுகிறார். சேலத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள கோட்டை மாரியம்மன் கோயில் ஒரு சிறப்பு காவல் தெய்வத்தின் ஆலயமாகும். இக்கோயிலின் வரலாறு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் தொடங்கியதாக கூறப்படுகிறது. சேலத்தில் வேலூர்நாதன் என்பவர் ஆட்சியாளராக இருந்த காலத்தில் தன்னுடைய நாட்டை பாதுகாக்கவும் மக்கள் நலனை மேம்படுத்தவும் மாரியம்மனை பக்தியுடன் வணங்கினார். அப்பகுதியில் நிலவிய பல தொற்றுநோய்கள், நலிநிலை மற்றும் வெப்பம் போன்ற பிரச்சனைகளை அகற்ற தெய்வீக சக்தியாக மாரியம்மன் பக்தர்களால் வணங்கப்பட்டார். இதனால் மக்களிடையே மாரியம்மனின் பெருமை வளர்ந்தது. சேலத்தின் மத்திய பகுதியில் கிழக்கு ராணிப்பேட்டை பகுதியில் கட்டப்பட்ட இந்த கோட்டை மாரியம்மன் கோயில் அப்பகுதியில் உள்ள முக்கியமான ஆன்மீக தலங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது பாண்டியர்கால கட்டிடக் கலைமுறைகளை கொண்ட கோயிலாக அமைந்துள்ளது. கோயிலின் உள்வாசலில் இருந்து தீர்க்கமான வழி அமைப்புகள், கோபுரம், மண்டபம் போன்றவை பாரம்பரியமான பாணியில் கட்டப்பட்டுள்ளன. கோட்டை மாரியம்மனின் சிறப்பு மாரி, மழை மற்றும் அம்மன், அன்னை ஆகிய இரண்டு தன்மைகளை உடைய தெய்வமாக இருக்கின்றது. மாரியம்மனை மழை, செழிப்பு, நலன் ஆகியவற்றிற்கு அருள் செய்திடும் தெய்வமாக கருதுவதால் வறட்சி காலங்களில் மாரியம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. இக்கோயிலில் ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தில் சிறப்பு திருவிழா வெகு சிறப்பாக நடைபெறும். இவ்விழா பல ஆயிரக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கிறது. மாரியம்மன் கோயில் விழாவில் பக்தர்கள் எரிகுழியில் நடந்து செல்வது, பால்குடம் சுமப்பது போன்ற முக்கிய நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. இந்த விழாவிற்கு பக்தர்கள் தமிழகம் முழுவதும் மட்டுமல்லாமல் பிற மாநிலங்களிலிருந்தும் வந்து தரிசனம் செய்து வணங்குகின்றனர். கோயிலில் நடைபெறும் பூஜைகள் மற்றும் திருவிழாக்கள் மட்டுமல்லாமல் அங்கு மருந்து, தண்ணீர், உணவு வழங்கும் சிறப்பு பணி இயக்கங்களும் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த கோயிலின் வழிபாடுகள் பக்தர்களின் மனதில் அமைதி, நிம்மதி மற்றும் நல்வாழ்வை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கை நிலவுகிறது. சேலம் கோட்டை மாரியம்மன் கோயில் பக்தர்களின் வாழ்க்கையில் அருளை வழங்கும் முக்கிய தலமாக விளங்குகிறது. சேலம் கோட்டை மாரியம்மன் கோயில் தமிழ்நாட்டில் மிக பிரசித்தி பெற்ற தலமாகும். மாரியம்மன் தெய்வம் தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் வாழும் மக்களின் பாதுகாவலராக, நலத் தெய்வமாக வணங்கப்படுகிறார். சேலத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள கோட்டை மாரியம்மன் கோயில் ஒரு சிறப்பு காவல் தெய்வத்தின் ஆலயமாகும். இக்கோயிலின் வரலாறு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் தொடங்கியதாக கூறப்படுகிறது. சேலத்தில் வேலூர்நாதன் என்பவர் ஆட்சியாளராக இருந்த காலத்தில் தன்னுடைய நாட்டை சிந்தலக்கரை வெக்காளியம்மன் கோயில் தமிழ்நாட்டின் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற மற்றும் தொன்மையான அம்மன் கோவில்களில் ஒன்றாகும். இந்த கோயில் பல நூற்றாண்டுகளாக மதிப்பிற்குரிய மற்றும் பக்தர்களால் மிகுந்த கோட்பாடுகளுடன் வணங்கப்படும் ஒரு ஆலயமாக திகழ்கிறது. வெக்காளியம்மன் தெய்வம் பக்தர்களுக்கு தன்னம்பிக்கையும் பாதுகாப்பும் தருவதாக நம்பப்படுகிறது. வெக்காளியம்மன் கோயில் பற்றிய வரலாறு தொன்மையான பாரம்பரியங்களுக்கும் புராணங்களுக்கும் அடிப்படையாகிறது. இக்கோயில் உள்ள பகுதியில் வாழ்ந்த பழங்குடி மக்கள் வெக்காளியம்மனை தங்கள் காவல் தெய்வமாக கருதி வழிபட்டனர். காடுகள் சூழ்ந்த இப்பகுதியில் மக்கள் பண்ணை தொழிலில் ஈடுபட்டு இருந்தனர். அவ்வேளையில் அவர்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற மற்றும் தீய சக்திகளின் தாக்கத்திலிருந்து தங்களை பாதுகாக்க வெக்காளியம்மனை வணங்கினர். ஒரு தொன்மையான கதையின்படி வெக்காளியம்மன் பக்தர்களின் வாழ்வில் பல்வேறு சிக்கல்களை தீர்த்த தெய்வமாக அறியப்பட்டார். அந்த தொகுதியில் வசித்த மக்கள் ஒவ்வொரு வருடமும் விழாக்களை நடத்தி அம்மனை போற்றி வழிபட்டனர். இது இப்பகுதியில் வெக்காளியம்மன் கோயிலின் மகத்துவத்தையும் அதன் பெருமையையும் காட்டுகிறது. வெக்காளியம்மன் மக்களுக்கு சிரமங்களை தீர்த்து வளமான வாழ்க்கையை அளிக்கும் சக்தியுடைய அம்மனாக கருதப்படுகிறார். இக்கோயில் பக்தர்களுக்கு தீய சக்திகளிலிருந்து பாதுகாப்பையும் நற்செயல்களில் வெற்றியையும் வழங்கும் ஒரு புனித தலம் ஆகும். குறிப்பாக விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்கள் புது பருவத்தில் வித்துகள் இடுவதற்கு முன்பு அம்மனை வழிபட்டு பாரம்பரியமாக தொடங்குவது வழக்கம். வெக்காளியம்மன் கோயிலில் வருடாந்திர விழாக்கள் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. திருவிழா நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோயிலுக்கு வந்து அம்மனை வழிபட்டு அவர்களின் வாழ்வில் நல்ல மாற்றங்களை பெறுகிறார்கள். இந்த விழாவில் அம்மனுக்கு பால் கவு சுமப்பதும் தனிப்பட்ட பிரார்த்தனைகளுக்கு அர்ச்சனை செய்வதும் வழக்கம். சிரமத்தில் இருக்கின்றவர்கள், நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள், தொழிலில் பிரச்சினைகளை எதிர்கொள்ளும் மக்கள் ஆகியோர் அனைவரும் வெக்காளியம்மனை தொழுது பெரும் நன்மைகளை பெறுகின்றனர். இந்த கோயிலின் சிறப்பம்சம் வெக்காளியம்மன் தெய்வம் பக்தர்களின் நியாயமான விருப்பங்களை நிறைவேற்றும் தெய்வமாக கருதப்படுவதும் தன் அருளால் மக்களை காக்கும் தாயாக அறியப்படுவதும் ஆகும். சிந்தலக்கரை வெக்காளியம்மன் கோயில் தமிழ்நாட்டின் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற மற்றும் தொன்மையான அம்மன் கோவில்களில் ஒன்றாகும். இந்த கோயில் பல நூற்றாண்டுகளாக மதிப்பிற்குரிய மற்றும் பக்தர்களால் மிகுந்த கோட்பாடுகளுடன் வணங்கப்படும் ஒரு ஆலயமாக திகழ்கிறது. வெக்காளியம்மன் தெய்வம் பக்தர்களுக்கு தன்னம்பிக்கையும் பாதுகாப்பும் தருவதாக நம்பப்படுகிறது. வெக்காளியம்மன் கோயில் பற்றிய வரலாறு தொன்மையான பாரம்பரியங்களுக்கும் புராணங்களுக்கும் அடிப்படையாகிறது. இக்கோயில் உள்ள பகுதி.
மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன் கோயில் தமிழகத்தில் உள்ள விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது தமிழகத்தின் மிக முக்கியமான ஆதிபராசக்தி கோயில்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த கோயில் அனைத்து மதத்தினருக்கும் திறந்த வெளியில் உள்ள மிக பிரபலமான தரிசன தலமாக விளங்குகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறாம் ஆண்டில் கோவிலின் முக்கிய அடி கட்டப்பட்டது. இதன் மூலம் இந்த புனித தலம் அறியப்பட்டு புகழ்பெற்றது. மேல்மருவத்தூர் அம்மனின் வரலாறு மிகவும் ஆழமானதும் ஆன்மீகமானதுமானது. அருள்மிகு பங்காரு அடிகள் என அறியப்படும் சித்தர் இந்த தலத்தின் ஆன்மீக தலைவராகவும் அம்மனின் திருவுருவமாக கருதப்படுகிறார். பங்காரு அடிகள் ஆன்மீக நம்பிக்கையின் அடிப்படையில் அம்மனின் அருளை பெற்றவர். அவரது வழிநடத்தலின் கீழ் மேல்மருவத்தூர் தலம் ஒரு முக்கிய புனித தலமாக வளர்ந்தது. இந்த கோயிலின் சிறப்பம்சம் என்னவெனில், இங்கு அனைத்து மக்களும் எந்த வித்தியாசமுமின்றி பக்தியுடன் அம்மனை வழிபட முடியும். இங்கு பெண்கள், ஆண்கள் மற்றும் குழந்தைகள் எல்லோரும் அடியெடுத்து வைத்து வழிபடுகிறார்கள். மேலும் இந்த கோயிலில் பெண்களுக்கு அடிப்படையான மதிக்கப்படும் இடம் உண்டு. பெண்களுக்கு பூஜைகள் செய்யவும் குருத்து சூடவும் அனுமதிக்கப்படுகிறது. இது மற்ற தலங்களில் ஒரு அபூர்வமான அனுபவமாகும். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன் கோயிலில் மிக முக்கியமான நிகழ்வாக பாங்குனி உற்சவம் கொண்டாடப்படுகிறது. இது ஆண்டுதோறும் வரும் பாங்குனி மாதத்தில் தொடங்கும் மற்றும் பல பக்தர்களை இழுத்து வரும் திருவிழாவாகும். இந்த விழாவில் அதிக எண்ணிக்கையிலான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெறுகிறார்கள். அத்துடன் சிகப்பு உடைகள் அணிவது இங்கே உள்ள முக்கிய வழிபாட்டு விதியாக உள்ளது. இது தெய்வீக சக்தியின் அடையாளமாகவும் சக்தியின் வெளிப்பாடாகவும் கருதப்படுகிறது. இங்கு வரும் பக்தர்கள் பெரும்பாலும் சிகப்பு துணிகளை அணிந்து அம்மனை வழிபடுகிறார்கள். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலின் மற்றொரு முக்கிய அம்சம், இங்கு மத மற்றும் சாதி வெறுப்புகளை தாண்டி அனைத்து மக்களுக்கும் சமத்துவம் வழங்கும் இடமாக இருப்பது. இங்கு அனைத்து மதத்தினரும் எந்த விதமான வித்தியாசங்களுமின்றி பக்தி செய்யலாம். பக்தர்களுக்கு அம்மன் அருளை பெறும் வாய்ப்பை ஏற்படுத்துவதற்காக பல்வேறு சமூக சேவை பணிகளும் இங்கு நடத்தப்படுகின்றன. இதன் மூலம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன் கோயில் ஆன்மீக சக்தியின் மிக பெரிய தலமாக விளங்குகிறது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன் கோயில் தமிழகத்தில் உள்ள விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது தமிழகத்தின் மிக முக்கியமான ஆதிபராசக்தி கோயில்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த கோயில் அனைத்து மதத்தினருக்கும் திறந்த வெளியில் உள்ள மிக பிரபலமான தரிசன தலமாக விளங்குகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறாம் ஆண்டில் கோவிலின் முக்கிய அடி கட்டப்பட்டது. இதன் மூலம் இந்த புனித தலம் அறியப்பட்டு புகழ்பெற்றது. மேல்மருவத்தூர் அம்மனின் வரலாறு.